senthil balajiயை எப்படியாவது முடக்கணும் பொலிட்டிக்கலாக. அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வெற்றி இடைவெளியை குறைக்கக்கூடிய ஒரே ஆள் senthil balaji தான்.
அப்பா,
துரைமுருகன் வந்து நூற்றம்பது கோடி ரூபாய் பணம் வந்து இவருக்கு அண்ணாமலைக்கு அனுப்பி வைக்கிறார் அவர். நீ வேணா பாரு, இந்த ரெய்டில் கூட ஒன்றும் கொடுக்க முடியாது இவங்களால. இவங்களோட ஏம் என்னன்னா, இது
ஒரு கேஸுக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம்ல இருந்து நூறு ரூபா வரைக்கும் கமிஷனா போதாம்ல சார்?
ஒரு கேஸுக்கு இல்லை தம்பி, நான் சொல்றேன் அதை விட தாண்டி போகுது. எனக்கு தெரிஞ்சு பாலாஜி எவ்வளோ கிளவர்னா, இப்போ senthil balaji பிடிச்சி மறுபடியும் உள்ளே போட்டாலும் senthil balaji senthil balaji வேலையை செய்வார். அவர்.
உள்ள இருந்துட்டே செய்வார்.
இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்களோட ஏம் என்னன்னா, தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறுல ஜெயலலிதா மாதிரி திமுக அரசு வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் அரசு அப்படின்ற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணணும்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மார்க் மற்றும் அதற்கு சப்ளை பண்ற அனைத்து நிறுவனத்திலும் இன்னைக்கு ரைடு போயிட்டு இருக்கு சார். குறிப்பா அந்த கால்ஸ், அதுக்கப்புறம் எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட், அதுக்கப்புறம் அக்காடு திரு ஜெகத்ரட்சன் தொடர்புடைய மதுபான நிறுவனங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரைடு போயிட்டு இருக்கு. என்ன சார் நடக்குது?
அக்காடு மட்டும் இல்லை, எஸ்என்ஜிஏவும் போகுது ரைடு. ஸோ இது வந்து எதிர்பார்த்தது தான் தம்பி. இது வந்து ரொம்ப பெருசாக அன் அன்எக்ஸ்பெக்டட்லாம் கிடையாது, இது வந்து எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா senthil balajiயை எப்படியாவது முடக்கணும் பொலிட்டிக்கலாக. senthil balaji தான் வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வெற்றி இடைவெளியை குறைக்கக்கூடிய ஒரே ஆள் senthil balaji தான்.
அப்பா, அசைக்க முடியாத ஆள் இருக்காரு.
அசைக்க முடியாத ஆள். இந்த கவுண்டர் லாபியில் வந்து ஒரு பெரிய சண்டை இருக்கு, யார் பெரியவங்க அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலுமணி கல்யாணத்தில் கூட வேலுமணியுடைய மகனையும் மருமகளையும் வந்து ஒரு கவுன்சிலர் சீட்டில் கூட ஜெயிக்காத அண்ணாமலை காலில் உழ சொல்லுவாங்க.
ஆமா, பார்த்தேன்.
ஆனால் எம்பி ஜெயிச்சு மத்திய மந்திரியாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த முருகன் காலில், எல்முருகன் காலில் விழக்கூடாதுன்னுவாங்க, சிக்னல் போட்டு விழ சொல்லுவாங்க.
எல்முருகன்
ஸோ இவங்களுக்கு வந்து போட்டியே வந்து அங்கே இருக்கக்கூடிய போட்டி இருந்து கவுண்டரில் யார் பெருசு அப்படின்றது தான். அந்த பிரச்சனையில தான் வந்து எடப்பாடியும் நம்ம அண்ணாமலையும் சேர்ந்து தான் வந்து செந்தில் பாலாஜியை உள்ள தள்ளுறாங்க. செந்தில் பாலாஜியை நீங்கள் உள்ள தள்ளினாதான் நம்ம வந்து ஒரு பத்து சீட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னு தான் அண்ணாமலை சொன்ன ஒரு விஷயம், ஏற்கனவே சொன்ன விஷயம்.
ஆனா உள்ள வச்சு ஜெயிக்க முடியலையே சார்.
உள்ளே வச்சு அவங்களால பார்லிமெண்ட் தேர்தலில் செந்தில் பாலாஜி அப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் வந்து முழுக்க முழுக்க மணல் மாஃபியா, மணலில் ரெய்டே வராது பாருங்க. மணலில் இது வரைக்கும் ரெய்டு வந்து துரைமுருகன் எல்லாம் டச் கூட பண்ணது கிடையாது.
ஆமா,
ஏன்னா துரைமுருகன் வந்து நூற்றம்பது கோடி ரூபாய் பணம் வந்து இவருக்கு அண்ணாமலைக்கு அனுப்பி வைக்கிறார். அவர் மணல் மாஃபியா பணத்தோட போய் டிஸ்ட்ரிபியூஷனில் ஈடுபட்டதுன்னு ஏகப்பட்ட செய்திகளை வந்து அந்த டைமில் வெளியில் வந்து அப்புறம் ஒரு பெரிய போலீஸ் ஃபோர்ஸ், உளவுப்படை தான், உளவு பிரிவு தான், தமிழக உளவு பிரிவு போய் துப்பாக்கி வச்சு மணல் ஆட்களை வந்து மிரட்டும் போது யாரை கேட்டு நீங்கள்லாம் வந்தீங்க? ஏன்னா அண்ணாமலை தோக்கடிக்கணும்னு தானே திமுகவுடைய ஏம், யாரை கேட்டு வந்தீங்கன்னு அமிச்சதே துரைமுருகன் தான். அவர் யார்? திமுகவுடைய பொதுச் செயலாளர், அவரே அமைச்சிருக்காரு. அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அப்போது இந்த இஷ்யூ இருக்கு இல்லையா, யார் பெரியவங்கன்னு, அதை வந்து சிறையிலிருந்தே வந்து முறியடிக்கிறாரு செந்தில் பாலாஜி.
senthil balaji
senthil balaji தான் வந்து கொங்கு மண்டலம் முழுக்க வந்து அதிமுகவும் தோக்க வைக்கிறாரு, திமு பாஜகவையும் தோக்க வைக்கிறாரு, பெரிய அளவுக்கு தோக்க வைக்கிறாரு.
திமுக
ஸோ அதுக்கான எல்லா ஒர்க்கையும் ஜெயிலில் இருந்துக்கிட்டே பண்ணவர் வந்து செந்தில் பாலாஜி. இப்போ செந்தில் பாலாஜி வெளில வந்துட்டார். அவரோட பெயிலை கேன்சல் பண்ணும் கேன்சல் பண்ணும்னு சொல்லிட்டு ஓகான்னு ஒரு ஜட்ஜு சுப்ரீம் கோர்ட்டில் அங்கே வந்து பெரிய அளவுக்கு இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் முயற்சி வெற்றி பெறல. அவர் அந்த மெயின் கேஸு லஞ்சம் கொடுத்த வழக்கு இருக்குல்ல, கண்டக்டர் டிரைவர் வேலைக்கு லஞ்சம் கொடு, அந்த வழக்கில் அவர் தலையிடவே இல்லை.
ஆமா,
அவரோட தம்பி அசோக்கை இன்னும் கைது பண்ணவே முடியல இவங்களால, ரைட்டா? அவர் வெரி மச் அவைலபிள் தான். அவரை வந்து மத்திய உளவுத்துறை, சிபிஐ, புலனாய்வுத்துறை அதை கண்டுபிடிப்போம் இதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களால அசோக்கை ஒன்றும் பண்ண முடியல. நீ வேணா வர இந்த ரெய்டில் கூட ஒன்றும் பண்ண முடியாது இவங்களால. அவங்க கணக்கெல்லாம் கரெக்டாக தான் வச்சுருப்பாங்க. அப்போது அடுத்த கட்டமாக இவங்க ட்ரை பண்ணுறது என்னன்னா, செந்தில் பாலாஜியை முடக்கணும். செந்தில் பாலாஜி துறைன்னா மது விலக்குத்துறை, அதில் வந்து ரெய்டு வைக்கணும். அதில் வரும்போது யார் வருவா? மது ஆலைகள் யார் யார் வச்சுருக்கா? டிஆர் பாலு வச்சுருக்காரு, ரைட்டா?
ஜெகத்ரட்சன் வச்சிருக்காரு.
ஜெகத் ரட்சகன் வச்சுருக்காரு. அப்புறம் கனிமொழி பேரையும் சொல்லுவாங்க, ஒரு ஆலையோட சம்மந்தப்படுத்தி ஒரு கனிமொழி பேரையும் சொல்லுவாங்க. அது மாதிரி திமுக பிரமுகர்களுக்கு இந்த ஆலைகள்லாம் பலருக்கும் சொந்தமாக இருக்குது. அந்த ஆலைகள்லாம் ரெய்டு நடத்துகிறாங்க. இவங்களோட ஏம் என்னன்னா, மொத்தம் மூணு மது பாட்டில் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா அதில் ஒரு மது பாட்டில் தான் கணக்கில் வச்சு சேல்ஸ் ஆகுது, கணக்கோட சேல்ஸ் ஆகுது. ரெண்டு மது பாட்டில்கள் கணக்கில்லாமல் சேல்ஸ் ஆகுது.
இது வந்து இப்போ மது பாட்டில்கள் எவ்வளோ உற்பத்தி ஆகுது, அது போகுது வருது, இதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய எக்ஸைஸ் தாசில்தார் தான் பொறுப்பு. ஃபேக்ட்ரியில் ஒரு எக்ஸைஸ் தாசில்தார் இருப்பார், அவர் தான் பொறுப்பு. அதுக்கப்புறம் டாஸ்மாக் நிறுவனத்தில் அதை ரிசீவ் பண்ணுற ஒரு பொறுப்பு. அதுக்கப்புறம் டாஸ்மாக்கில் சேல்ஸுக்கு போகிறது பொறுப்பு. டாஸ்மாக்கில் போகிற சேல்ஸுக்கு இது வரைக்கும் தமிழகத்தில் பில்லு கொடுத்ததே கிடையாது.
ஆமா,
ஒரே ஒரு கடையில் தான் பில்லு கொடுத்தா, மற்ற கடையெல்லாம் கொடுக்கல. ஸோ இல்லீகலாக சட்டவிரோதமாக சரக்கு வந்து விற்பனை ஆகுது. நைட்டு பார் வைக்கிறாங்க பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நைட்டில் இருக்க பார்கள்லையும் ஏகப்பட்ட சரக்கு வந்து விற்பனை ஆகுது. அதுக்கும் கணக்குகள் கிடையாது. அவங்கெல்லாம் மொத்தமாக டாஸ்மாக் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து விற்றுருவாங்க அப்படின்னு. ஸோ இது எல்லாமே கணக்கில்லாத ஒரு சாம்ராஜ்யமாக போகிறதுனால அவன் பத்து ரூபாய் அதிகமாக வச்சு விற்கிறதையும் யாரும் கேள்வி கேட்கறது இல்லை.
கேட்டாலும் அப்படி நடக்கவே இல்லைங்க வேண்டியது.
அப்படி நடக்கவே இல்லைன்றது. அவன் பத்து ரூபா அதிகமாக தான் வச்சு விற்கிறான். ஸோ இந்த கணக்கில்லாத சாம்ராஜ்யம், அதுவும் சாராய சாம்ராஜ்யம், பாலாறா வரக்கூடிய பாலாறு மாதிரி வரக்கூடிய தண்ணி வந்து அப்படியே தேனாரா மாறி சரக்கா மாறி உள்ளே போய் கணக்கே இல்லாத செல்வமாக மாறுது.
ஆமா, ஒரு கேஸுக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம்ல இருந்து நூறு ரூபா வரைக்கும் கமிஷனா போதாம்ல சார்?
இதுதான் உங்களுடைய கணக்கு. இது ஒரு கேஸுக்கு இல்லை தம்பி, நான் சொல்கிறேன் அதை விட தாண்டி போகுது அப்படின்றது தான் மத்திய அரசோட அசம்ஷன், ஒன்றிய அரசோட அசம்ஷன், எல்லாரோட அசம்ஷனும் அதுதான். நிறைய போகுதுன்றது தான் எல்லாருடைய அசம்ஷன், ரைட்டு. இதெல்லாம் செய்கிறவன் அதுக்குரிய கணக்கு அவன் வச்சிருப்பானா வச்சிருக்க மாட்டானா?
கண்டிப்பா இருக்கு.
அவ்வளோ ஆடிட்டர் இருக்கான், எவ்வளோ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருக்கான், நாட்டில் ப்ரொடியூஸ் ஆகிற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆடிட்டர்லாம் எதுக்கு இருக்கான்? இதுக்கு தானே இருக்கான். இதெல்லாம் டார்கெட் பண்ணி senthil balaji எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணி உள்ள தள்ளணும், மறுபடியும் மறுபடியும் உள்ள தள்ளணும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எங்கே வருதுன்னா டெல்லி. டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு பேரையும் எதில் மடக்குறாங்கன்னா லிக்வர் பாலிசியில் மடக்குறாங்க. இப்போ இந்த லிக்வர் பாலிசியில் இப்போ ரெய்டு நடத்துறதுல ஏதாவது ஒரு கணக்கு விதிமுறைகளை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதோட ரிலேட்டிவிட்டியை வந்து யார் அரசியல் மந்திரின்னு பார்ப்பாங்க. அண்ணா பாலாஜி.
ஆமா,
பாலாஜி மந்திரினா அதுக்கு அடுத்தது யாரு? ஆட்சியுடைய தலைமை குடும்பம், அவங்கள யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே போவாங்க. இப்படி தான் இவங்களுடைய ட்ராவலுக்கான பிளானிங்கு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு பாலாஜி எவ்வளோ கிளவர்னா, நீங்கள் ஐநூறுரூபா கொடுத்தா கூட, அதில் அஞ்சு இல்லை ஐம்பது கோடி ரூபா கொடுத்தா கூட சரி, அஞ்சு நிமிஷத்தில் அந்த ஐம்பது கோடி ரூபாய் எங்கே போகுதுன்னே தெரியாது. அந்தளவுக்கு பணம் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். இது வந்து கரூரில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம். அதே தான் அண்ணாமலை அவங்க மச்சானை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் மேலே நிறைய அலிகேஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ கூட இன்கம் டேக்ஸ் ரெய்டு கூட அவர் மேலே போயிருக்கு. இது வந்து கரூரில் ஒரு ஓரளவுக்கு வளர்ந்த கவுண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்ஸு. இந்த பிஸ்னஸ்க்கு வந்து காம்படிஷனே கிடையாது. இதை வந்து அழகாக பண்ணுவாங்க அவங்க. கரூரில் அன்புநாதன் ஒருத்தர் இருந்தார் முன்னாடி. எல்லா தொகுதிக்கும் வந்து ஆம்புலன்ஸ்லேயே பணம் அமுச்சு மாட்டிக்கினாரு, கரூர் அன்புநாதன் பேர்.
அப்பா.
அந்த மாதிரி அது வந்திதா பாண்டி தான் பிடிச்சாங்க. அவங்க இப்போ கரூர் எஸ்பியாக இருக்கும்போது பிடிச்சாங்க. அப்போது வந்து எலெக்ஷன் கமிஷனராக ஒரு ராஜேஷ் லக்கானின்னு ஒரு நல்ல மனுஷன் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிருந்தா அது. ஸோ இந்த கரூர் மணி டிஸ்ட்ரிபியூஷனை வந்து உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு இடைத்தே ரெண்டு இடைத்தேர்தல் ஆயிடுச்சு, ரெண்டு இடைத்தேர்தலையும் மணி டிஸ்ட்ரிபியூஷன் நடந்தது. யாரால் கண்டுபிடிக்க முடிஞ்சது? யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. மத்திய படை, எலெக்ஷன் அப்சர்வரு, அவன் இவன் எல்லாரையும் போட்டு தான் பிடிச்சி பிடிச்சி பார்த்தாங்க. பொதுமக்கள் பொதுமக்கள் மத்தியில் ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கறதையே பிடிக்க முடியல. அதுக்கு மேலே வந்து ஃபேக்ட்ரியில் ப்ரொடியூஸ் ஆகி வந்து மார்க்கெட் ஆகி விற்று பில் ஆகி அது போகிறது இவங்களால என்ன கண்டுபிடிக்க முடியும்?
கண்டிப்பா.
ஸோ இவங்களோட மிஷன் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய மிஷனு. அதில் வந்து ஊழல் நடக் நடக்குதா இல்லையா, நடந்திருக்கா இல்லையா, அதை கண்டுபிடிக்கிற மிஷன். ஆனால் இதோட பொலிட்டிக்கல் ஏம் வந்து செந்தில் பாலாஜியை செயலிழக்கிறார்.
senthil balaji டார்கெட்டு. இங்கிட்ட ஒரு பக்கம் மின்சாரத்துறையிலே ரைடு போயிட்டு இருக்கு சார். அப்ப நீங்க சொல்ற பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா senthil balaji தான் டார்கெட்டா எப்படி சார்?
ஆமாம், மின்சாரத்துறையிலையும் போகுது இல்லையா, அதையும் அதுலேயும் டார்கெட் வந்து senthil balaji தான். டோட்டலாக செந்தில் பாலாஜின்ற ஒரு ஃபேக்டர் இருந்ததுன்னா, இல்லாமல் போச்சுன்னா, கோயம்புத்தூரில் ஒரு பதினோரு தொகுதி, மற்ற சுற்று ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிகளில் ரிசல்ட் மாறும்
ஓ,
இல்லைங்களா? உங்களுக்கு வந்து என்டையராக வந்து கோயம்புத்தூர் பெல்ட்டில் வந்து எலெக்ஷனே வந்து காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவாங்க. அது இடைத்தேர்தல் மாதிரி தான் ஜென்ரல் எலெக்ஷனும் சரி, பஞ்சாயத்து தேர்தலும் சரி. பஞ்சாயத்து தேர்தலில் உள்ளேருந்து தொண்ணூத்தஞ்சு வார்டு கோயம்புத்தூரில், அதில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் admk ஜெயிக்குது. சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே senthil balaji எல்லாம் தூக்கி உள்ளே உட்கார வச்சிடறாங்க. உள்ளே உட்கார வச்ச உடனே senthil balaji உள்ளேருந்து ஆப்ரேட் பண்ணி நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு வார்டு ஜெயிக்கிறாரு கோயம்புத்தூர் மாநகராட்சியில். எங்கள் admk ஜெயிச்ச தொகுதியில் திமுக ஜெயிக்குது, எம்பி தேர்தல்லையும் ஜெயிக்கிறாங்க. ஸோ இங்கே எல்லாமே மணி டிஸ்ட்ரிபியூஷன் தான். இந்த மணி டிஸ்ட்ரிபியூஷனை உங்களால் தடுக்க முடியுமா அப்படின்றதான் இவங்களுடைய பார்வை. மணி டிஸ்ட்ரிபியூஷன் சர்க்கிள் யார் கையில் இருக்குது? senthil balaji கையில்.
senthil balaji தான்
இவங்க இப்போ பிடிச்சி சப்போஸ் senthil balaji பிடிச்சி மறுபடியும் உள்ளே போட்டாலும் senthil balaji senthil balaji வேலையை செய்வார். அவர் உள்ளந்துட்டு ஈஸியாக செய்வார்.
உள்ள இருந்துட்டே செய்வாரு.
அவர். இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்ணுறது தான் இவங்களுடைய ஒர்க்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, மணல் வந்து ஒரு வருஷம் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு புரளுது அப்படின்றாங்க. கரிகாலன், ரத்னம், ராமச்சந்திரன் இந்த மூணு பேர் தான் மணலில் பண்ணுறாங்க. அதுக்கு அதை விட அதிகமாக அதில் bjp க்கு வெயிட்டாக காசு போகுது மணலில், எல்லா கட்சிக்கும் போகுது, சர்வ கட்சிக்கும் போகுது அந்த காசு.
இங்கே வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து பெரிய அளவுக்கு பணம் கொழிக்கக்கூடிய துறை வந்து அதே இருபத்தி ஓராயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய துறை வந்து டாஸ்மாக் மது. ஸோ அதை டார்கெட் பண்ணி போகிறாங்க. அதுக்கடுத்து மின்சாரம், அதுலேயும் ஹெவி டெண்டர்ஸ் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி டெண்டர்ஸ் வந்து ஃப்ளோட் ஆகுது. ஸோ அதில் ஏதாவது முறைகேடு இருக்கா அப்படின்றத தேடுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதுலெல்லாம் முறைகேடுகள்னு இவங்க கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்கன்னா உண்மையிலேயே கண்டுபிடிக்க முடியும்.
முடியாதுங்கிறீங்களா சார்?
முடியும் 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 நிறைய கண்டுபிடிக்க முடியும்.
முடியும். ஆ
இப்போ ஜக்கி வாசுதேவோட ஆசிரமத்தில் சிஏஜி அறிக்கை பிரகாரம் அவர் மேலே இருந்த முறைகேடுகள் வந்து பல முறைகேடுகளை வந்து சென்ட்ரல் ஆடிட்டர் ஜெனரலோட அறிக்கையிலே கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அதை வந்து அரசு, மாநில அரசு அதை அமுல்படுத்தலை, அது கேள்வி கேட்கல, அதை கொஸ்டின் பண்ணவும் இல்லை. அந்த மாதிரி நிலவரம் தான் மாநில அரசோட நிலவரம். அதுதான் நீங்கள் வந்து மத்திய அரசாக இருந்தாலும் சரி, இந்த அரசாக இருந்தாலும் சரி, முறைகேடுகளை கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிக்கலாம். ஆனால் அது எப்படி அதை வெளியில கொண்டு வர்றதுன்றது தான் பெரிய சிக்கல்.
இப்ப senthil balaji தொடர்ந்து அடுத்து மாட்ட போறது பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தான் அப்படிங்கிறாங்க சார், உண்மைதானா? அடுத்த டிபார்ட்மெண்ட் அங்கே தான் கை வைப்பாங்க அப்படிங்கிறாங்க.
அது நிறைய ஊழல் தம்பி. இப்போ எனக்கு தெரிஞ்சு அம்பத்தூர்ல ஒரு ஒரு பத்திரப்பதிவுத்துறை அதிகாரி, அவருக்கு அண்ணன் வந்து ஒரு போலீஸ்காரர், பேர் மணிவண்ணன் பேர். அவர் வந்து சின் அமைச்சர் வந்து மதுரையில் எம்எல்ஏவாக இருக்கும்போது அவர் எஸ்பியாக இருந்து வராங்க. அவர் வச்சுன்னு இந்த பத்திரப்பதிவுத்துறை அதிகாரி வந்து சுமார் ஒரு நூறு கோடி மதிப்புள்ள கைட்லைன் வேல்யூ வரக்கூடிய நிலத்தை வந்து மாற்றி விலை குறைச்சி விற்க ட்ரை பண்ணுறாரு. அதில் வந்து பா மூர்த்தி பேரை சொல்லி இருபது கோடின்னு பேசி பேரம் பேசுகிறார் அவர் அந்த நிறுவனத்துக்கிட்ட. ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறுவனம் அது, அதுதான் அந்த நிலத்தை வாங்குது. ஏஐ நிறுவனத்துக்கிட்ட பேசுகிறார். அவங்க வந்து அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் தர தயாராக இருக்கு. ஆனால் அது மூர்த்திக்கு தெரியாது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இந்த அதிகாரி பண்ணுறாருன்னா. அதுக்கப்புறம் மூர்த்தி தலையிட்டு அந்த அதிகாரியை வந்து தூக்கி அடித்து எல்லா நடவடிக்கையும் இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்திரப்பதிவுத்துறை என்பது வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் புகார்களால் மிகவும் நிரம்பின துறை. அதில் வந்து மூர்த்தி வந்து மூர்த்தியை வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பெரிய அளவுக்கு டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மூர்த்திக்கு பொறிகளும் வச்சுருக்காங்க. ஆனால் பல விஷயங்கள் அதுக்குள்ளே நடக்குது, அது வந்து எல்லாருக்கும் தெரியுது. இப்போ பத்தி இப்போ நான் சொன்ன செய்தி வந்து பத்திரிகைகளில் வெளியே வந்த செய்தி. பத்திரிகைகளில் வெளியில் வர்றதே எவ்வளோ இருக்குன்னா உள்ளே எவ்வளோ இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போது அதில் மூர்த்தியை டார்கெட் பண்ணி பல விஷயங்கள் போயிட்டுருக்கு.
இப்போ இடியோட டார்கெட்டே வந்து பாத்தீங்கன்னா அதிக வருமானம் தரக்கூடிய டாஸ்மார்க், அதுக்கப்புறம் மின்சாரம், அதுக்கப்புறம் பத்திரப்பதிவுத்துறை, இப்படி ஒவ்வொரா கை வைக்கிறாங்களா எப்படி சார்?
ஆமாம், ஒவ்வொன்றா கை வைப்பாங்க. அப்போ தானே திமுகவை முடக்க முடியும். திமுகவோட ரெவன்யூ சோர்சஸ் எது எது?
மெயினாக டாஸ்மார்க்,
டாஸ்மாக்கு, ரைட்டா? கொஞ்சம் மணலை ட்ரைட் லைட்டாக கை வச்சாங்க, விட்டுட்டாங்க. அவங்களுக்கு கட்டிங் போகிறதுனால விட்டாங்க.
ஆமாம்,
மணலை விட்டுட்டாங்க. மணல்லையும் சீரியஸாகவும் இல்லை தமிழ்நாடு அரசு இப்போ யாருக்கும் கொடுக்கறதாவும் இல்லை. மணல் அள்ளக்கூடிய உரிமைகள் அப்படியே ஃப்ரீஸில் போட்டு வச்சுருக்காங்க. மணல் இல்லை. அப்புறம் டாஸ்மாக், அதுக்கப்புறம் மின்சாரம், அதுக்கப்புறம் பத்திரப்பதிவுத்துறை, அதுக்கப்புறம் போவாங்க பொதுப்பணித்துறைக்கு போவாங்க, நெடுஞ்சாலைத்துறைக்கு போவாங்க. இந்த ஒன்றரை வருஷ பீரியடுக்குள்ளே எல்லா அமைச்சர்களையும் டச் பண்ணி டார்கெட் பண்ணி அவங்கள வந்து யார் யார் மாட்டுறாங்களோ அதிகாரிகள் லெவல்லேருந்து எல்லாரையும் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஊழல் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணுவாங்க இவங்களோட எலெக்ஷனுக்காக.
எலெக்ஷனுக்காக.
இவங்களோட ஏம் என்னன்னா, தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா மாதிரி திமுக அரசு வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் அரசு அப்படின்ற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணணும். அதான் இப்போ இன்னைக்கு ஊடகங்களில் பேசக்கூடிய ஆட்களுக்கும் காசு கொடுத்து நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க இல்லைங்களா, இது வந்து ஊழல் அரசு அப்படின்னு. அப்போது அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு அலையை வந்து இவங்க உருவாக்கணும். அப்படி ஒரு எதிர்ப்பு அலையை உருவாக்குனாதான் இப்போ தவெக இருக்கு, தவெக வந்து அதிமுக பாஜக பாஜகவோட அதிமுக சேரப்போகுது. அப்போ தாம் தவெகவும் அதோட வந்து சேரணும்னா ஒரு மிகப்பெரிய திமுக எதிர்ப்பலை அடிச்சாதானே சேருவார்.
ஆமா, ஒட்டுமொத்தமா சேர்ந்து தாக்கணும் அப்படின்னு சொல்லி
தாக்கி தான் இந்த ஊழல் அரசை வீழ்த்த வேண்டும், இந்த வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்ற ஒரு நெரேட்டிவை செட் பண்ண முடியும்.
அதுக்காக ஒன்று சேர்றோம்.
அதுக்கான முயற்சி தான் இது.
கண்டிப்பா சார், பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.